Lakshmi Ramakrishnan தனியார் தொலைக்காட்சியில் சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ப்ரோக்ராமை கலாய்ச்சி பல ப்ரோக்ராம்ஸ் ஆல்ரெடி செமையாக ஹிட் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயன் படத்தில் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேன்னு ஒரு பாட்டே கூட வந்து பட்டையை கிளப்பிடுச்சு. அந்த பாட்டு வந்த அப்புறம் லட்சுமி ராமகிருஷ்ணன் அதுக்கு பல கண்டனம் தெரிவித்தாங்க. விஜய் டிவி மேலே கேஸ்லாம் கூட போட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்க kadavul erukan kumaaru படத்தில் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியை பேசுவதெல்லாம் உண்மைன்ற பேரில் செமையாக கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. இதை பார்த்த லட்சுமி ராமகிருஷ்ணன் செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அதை பற்றி அவங்க ட்விட்டர் பேஜில் RJ பாலாஜியை பயங்கரமாக திட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் ப்ரோக்ராமை நீங்கள் கிண்டல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் படத்தை நீங்களே விமர்சனம் பண்ண கற்றுக்கங்க. நான் டைரக்ட் பண்ண அம்மணி படம் பெரிய அளவில் ஹிட் ஆகலைனாலும் எனக்குன்னு ஒரு தனி மரியாதையை சேர்த்துருக்கு. சினிமாவில் பவரில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கீழ்த்தரமாக கிண்டல் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சென்னை வெள்ளத்தப்போ விளம்பரத்துக்காக தான் RJ பாலாஜி ஹீரோ மாதிரி காட்டிக்கிட்டாருன்னு சொன்னால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? ஆனால் நான் அப்படி சொல்கிற ஆள் கிடையாது. நான் மற்றவங்கள மதிக்கிறவ. உங்களை போல் ரியல் ஹீரோவை முன்னுதாரணமாக வச்சு தான் என் அடுத்த படத்தில் ஒரு ஹீரோவை காட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட என்னோட அடுத்த படத்தில் gv பிரகாஷ்க்கு ஒரு நல்ல ரோல் தரேன். அது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபாலோவர்ஸ்க்கும் ஒரு நல்ல விஷயத்தை தரும். அதுக்கு நீங்கள் ரெடியான்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு எதுக்குமே RJ பாலாஜியும் சரி gv பிரகாஷும் சரி எந்த பதிலும் சொல்லலை. லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுடைய இந்த ட்வீட் சோஷியல் மீடியாவில் தீயா பரவிட்டுருக்கு. அவருக்கு ஆதரவாக நிறைய ஃபேன்ஸ் கருத்து சொல்லிட்டு வராங்க. ப்ரொடியூசர் தனஞ்சயனும் லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு ஆதரவாக அவரது கருத்தை ட்வீட் பண்ணியிருக்காரு. இது போல் மேலும் பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிஞ்சுக்க BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.